ஹலோ வணக்கம் கைஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை ஏறும்போது இந்த பக்கம் ஒரு தனி ஒரு வழி போகுது. வாங்க இன்னைக்கு மேலே ஒரு ஹிடன் பிளேஸ் நம்ம பார்க்கலாம். வாங்க. ஹலோ வணக்கம் கைஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை தான் இன்றைக்கி ஏற போகிறோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம சூஸ் பண்ணியிருக்க பாதை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பாதையை சூஸ் பண்ணியிருக்கோம். இது எப்படி இங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் கோயில்கிட்ட இருந்து நீங்கள் ரைட் சைட்லேயே வந்தீங்கன்னா இந்த மலை ஏறக்கூடிய பாதையை நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக தான் இருக்குது. வாங்க இன்னைக்கு மேலே ஒரு ஹிடன் பிளேஸை நம்ம பார்க்கலாம். வாங்க. நம்ம இப்போ இந்த மலை ஏறும்போது இந்த பக்கம் ஒரு தனி ஒரு வழி போகுது. இது என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் கார்த்திகை மாதத்தப்போ தீபம் ஏற்றுவாங்க போல.
இப்போ நம்ம போகிற வழியிலே நிறைய இடத்துல இந்த மாதிரி கல்வெட்டு இருக்குது. அதை போக மலையிலே படிக்கட்டு மாதிரியான ஒரு அமைப்பையும் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட பாதி மலை ஏறி இருக்கோம். இன்னும் அப்படியே நேராக நம்ம போனோன்னா நமக்கான ஹிடன் பிளேஸ் வந்துடும்.
நம்ம இப்போ இங்கே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம ஹிடன் பிளேஸுக்கு வந்துட்டோம். நம்ம திருப்பரங்குன்றமுடைய முன்பகுதி மலையை ஏறி நடந்து ரொம்ப தூரம் நடந்து வந்து இந்த ஹிடன் பிளேஸுக்கு வந்திருக்கோம். இதை பார்க்க வந்து கோயில் மாதிரி தெரியுது. ஏன்னு பார்க்கும்போது இங்கே ஒரு மணி இருக்குது. பட் இது தெரியல, கோயிலான்னு தெரியல. இதுதான் அந்த ஹிடன் பிளேஸ். இந்த கோயில் வந்து இப்போ நம்மளால விசிட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்க்கும்போது அந்த லாக் பண்ணி வச்சிருக்காங்க. மூல யார் மூர்த்தின்னு பார்த்தா மூர்த்தின்னு தெரியல, கொஞ்சம் இருட்டாக்கனால மூர்த்தி தெரியலன்னு நினைக்கிறேன்.
அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மலை ஏறும்போது தான் எங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிச்சு, இங்கே நிறையா குரங்குகள் இருக்குது. பாவம் அதுங்களுக்கு சாப்பாடு போட தான் வந்துட்டு நிறைய பேர் இங்கே வாக்கிங்லாம் வராங்க. அவங்களுக்கு தேவையான அந்த வாழைப்பழம் தண்ணியெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு எங்களால் முடிஞ்சது நாங்களும் கொடுக்குறோம். நீங்களும் இனிமேல் வந்து இந்த குரங்குகளுக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டுங்க. ஏன்னு பார்க்கும்போது நம்மளுடைய இந்த ஈகோ சிஸ்டமில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. குரங்குகள் இல்லைன்னா அடுத்த ஒரு பரிணாமம் வந்து நம்மகிட்ட இருக்காது. குறிப்பாக வரும்போது இந்த ஹிடன் பிளேஸ் விசிட் பண்ணுங்க. ஹே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மலையை ஏறிட்டு ஹிடன் பிளேஸை பார்த்துட்டு நம்ம இறங்கிட்டோம். இது ஆக்சுவலாக நீங்கள் முன்பாதையை சூஸ் பண்ணுறதுனா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறையா பாறைகள் இருக்குது, உங்களை வந்துட்டு கொஞ்சம் தடுக்கி விழுக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நாங்கள் பார்த்து இறங்கிட்டோம். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு பார்த்து இறங்குங்க. Bye bye.